செந்துறை ஒன்றியத்தில் அதிமுக உறுப்பினர் அட்டை மாவட்ட கழக செயலாளர் இளம்பை தமிழ்ச்செல்வன் வழங்கினார். அரியலூர் மாவட்டம் குன்னம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட செந்துறை ஒன்றியத்தில் அதிமுக புதிய உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான பெரம்பலூர் மாவட்ட கழக செயலாளர் இளம்பை தமிழ்ச்செல்வன் தலைமையில் சிறுகடம்பூர் ஊராட்சியில் உள்ள கிளை செயலாளர்களுக்கு புதிய உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
அட்டை என்பது ஒரு ஐந்து நாட்கள் நம் பாக்கெட்டில் வைத்தாலே பழுதுபட்டு கிழிந்து போய்விடும். ஆனால் இன்றைக்கு மாறி வருகிற நாகரிக உலகத்தில் ஒப்பற்ற பொதுச் செயலாளர் அவர்கள் ஸ்மார்ட் கார்டை விட, ஆதார் அட்டையை விட அழகுற எழிலுற பாங்குற நம்முடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடையாள அட்டை மிக சிறப்பாக உங்கள் கரங்களிலே தவற இருக்கிறது. பாக்கெட்டில் வைத்தால் பத்தாண்டுகளாலும் அப்படியே இருக்கும். புரட்சி தலைவியின் அழகான புகைப்படம், புரட்சி தலைவி அம்மாவின் படம், நம்முடைய எடப்பாடியின் படம், இதை காட்டை பாக்கெட்டில் வைத்தாலே உங்கள் உள்ளங்களிலே எம்ஜிஆர் மீது பற்றுக்கொண்டவர்கள், புரட்சி தலைவி அம்மாவின் மீது பற்றுக்கொண்டவர், கடைகோடி தொண்டர்கள் உடம்பிலே ஒரு புது உத்வேகம் பிறக்கும். அப்படிப்பட்ட இந்த உறுப்பினர் அடையாள அட்டை என்பது எப்படி நாடாளுமன்ற தேர்தலிலே அதிகப்படியான வாக்குகளிலே நம் பகுதியிலே பகுதியிலே வெற்றி பெறுவதற்கு வழிவகுத்தீர்களோ அதை போல வர இருக்கிற சட்டமன்ற தேர்தலிலும் அயராது உழைத்து கழகம் வெற்றி பெற்று கோட்டை கொத்தளத்திலே புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சர் அவருக்கு உழைத்திட வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு.
இதனைத் தொடர்ந்து பிளாக்குறிச்சி, வீரக்கன், நாகல்குழி, கீழமாளிகை ஆகிய ஊராட்சியில் உள்ள கிளை செயலாளர்களுக்கு புதிய உறுப்பினர் அடையாள அட்டைகளை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான பெரம்பலூர் மாவட்ட கழக செயலாளர் இளம்பை தமிழ்ச்செல்வன் வழங்கினார். இதில் ஒன்றிய கழக செயலாளர் உதயம் ரமேஷ், அவைத்தலைவர் நல்ல முருகன், பொருளாளர் மதியழகன், சிறுகடம்பூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் லெனின் அருள் பிரகாசம், வழக்கறிஞர் ராசபிரபாகரன், ஊராட்சி மன்ற தலைவர் ராஜேந்திரன் உள்ளிட்ட கிளை கழக நிர்வாகிகள், அதிமுகவினர் பலர் கலந்து கொண்டனர்.